பதினேழு ஆண்டுகள் ராணுவத்தில் பணிபுரிந்து சொந்த ஊர் திரும்பிய ராணுவ வீரருக்கு உற்சாக வரவேற்பு. வழிநெடுகிலும் ஆரத்தி எடுத்தும் மாலைகள் அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரகுடி அருகே போகலூரை சேர்ந்தவர் ரஞ்சித்குமார். இவர் தனது பத்தொன்பது வயதில் ராணுவ பணியில் சேர்ந்து தற்போது கபில்தராக பணிபுரிந்து பதினேழு ஆண்டுகள் நிறைவடைந்து சொந்த ஊருக்கு திரும்பிய ரஞ்சித்குமாரை போகலூர் பாஜக ஒன்றிய இளைஞரணி தலைவர் பிரபா கார்த்திகேயன் தலைமையில் தாரை தப்பட்டைகள் முழங்க வழிநெடுகிலும் பட்டாசுகள் வெடித்து பொன்னாடை போற்றி சந்தன மாலை மலர் மாலைகள் அணிவித்து பெண்கள் ஆரத்தி எடுத்தும் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ரஞ்சித்குமார்.
மற்ற மற்ற வேலைகள் வேலைகளில் வேணால் நம்ம சம்பளத்துக்காக வேலைக்கு போகலாம். ஆனால் இந்த வேலையில் மட்டும்தான், இராணுவத்தில் மட்டும்தான் நம்மளோட உயிரையும் தியாகம் பண் தியாகம் பண்ணிவிட்டு நம்ம உயிரை கூட துச்சமாக நினைக்காம நம்ம இந்த வேலையை வந்துட்டு செய்கிறோம் நினைக்கிறாங்க. எல்லாருமே சொகுசாக இருக்கணும்.